METRO PEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். நம்மளுடைய கெஸ்ட் இன்னைக்கு வந்து ரொம்ப ஃபேமஸானவர், ரொம்ப நாளுக்கு அப்புறம் மீண்டும் வந்து நமக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். kelakiyar siddhar அப்படின்னாவே இன்னைக்கு நிறைய பட்டி தொட்டி ஃபுல்லாக வந்து அவருடைய பெயர்கள் தான் உச்சரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓவர் நைட்டில் வந்து ஒரு மிராக்கல் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லாமல் அந்த kelakiyar siddhar அவர் வந்து இவருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் கொடுத்து இவர் வந்து பல பேர் வாழ்க்கையோட மாற்றங்களை வந்து மாற்றியிருக்காரு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம அவர் கடைசியாக சந்தித்தோம் மிட் ஆஃப் இயரில். ஸோ இப்போ மீண்டும் நம்மக்கிட்ட வந்திருக்காங்க. அதே மாதிரி கோவில்லாம் கட்ட போகிறேன் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்,
kelakiyar siddhar நமோ நமக.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்களே இன்டர்வே பயங்கரமா கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசியிருந்தோம். நிறைய கோவிலுக்கான விஷயங்கள்லாம் வரப்போது kelakiyar siddhar வந்து நிறைய அற்புதங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
அந்த கற்பனையில நான் பார்த்த உருவத்தை ஒரு சிலை வடிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். என்ன கற்பனையில பார்த்தனோ அதை அப்படியே பென்சில்ல வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பென்சில்ல வரைஞ்சேன்.
ம்
அன்பார்ச்சுனேட்லி கேளக்கியரோட அற்புதம் மிக அற்புதமா அப்படியே அவர் ஆழ்ந்த தவத்துல இருக்கிற மாதிரி கண்களை மூடிய நிலையில கண்ணு ஓப்பன்ல இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்க கண்ணு மூடி இருக்கிறாருன்னு சொன்னீங்க சார், கண்ணு க்ளோஸ்ல தான் சார் இருக்கு.
ம்
அவர் தவ நிலையில இருக்கிறார். நல்லா பாருங்கன்னா நார்மல் நம்மள மாதிரி கை விரல்கள் அவருக்கு அப்படி இல்லை.
ம் ம்
ஒருவேளை அந்த ஒளியின் இருந்து ஒரு பதினோரு பேர் வந்தாங்க நம்ம வீட்டுக்கு வந்து, இந்த மாதிரி ஐயாவை எங்க ஊர்ல வைங்க.
ம்
நந்தியுமே இரட்டை நந்திகள் வச்சு வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரேர். அவர் காட்சி கொடுத்ததுமே சஷ்டி அன்னைக்குமே காட்சி கொடுத்தார்.
ம்
யாருக்கெல்லாம் கனெக்டே ஆகலை அப்படின்னு சொல்றவங்களாம் நேரில் வருகிற எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரின் இரண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும்.
ஸோ அதுவும் நம்ம ஃபேஸ்புக்லேருந்து இன்ஸ்டாலேருந்து எல்லா இடங்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு வைரல் வந்து நடந்தது. அதே மாதிரி அது கமெண்ட்ஸ்கள் வந்து மொ முக்கியமாக சொல்லலாம் எல்லாம் பாசிட்டிவ் கமெண்ட் தான். ஸோ அதில் எல்லாருமே வந்து எனக்கு இது மாதிரி நடந்தது, இப்படி நடந்தது அப்படின்னு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. உங்களுடைய கோயில் கட்டும் பணிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு போயிருக்கு?
ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா கோயில் கட்டிட்டோம்.
ஓகே, மிக சிறப்பு, நல்ல விஷயம் பண்ணியிருக்கீங்க.
ஓகே,
அந்த கோவில் கட்டினா நீங்கள் வந்து அந்த சில முக்கிய குறிப்புகள்லாம் வந்து kelakiyar siddhar வந்து மக்களுக்காக கொடுக்க போகிறார் அப்படிலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
எஸ் எஸ்,
ஸோ அந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து கேட்கலாம்னு வந்திருக்கோம்.
சிறப்பு.
எப்படி இப்போ கோவில் பணிகள் எப் முடிச்சிட்டிங்கன்றீங்க, எப்போ ஆர கோயிலோட அபிஷேகம் கும்பாபிஷேகம் வந்து எப்போ நடக்க போகுது?
ஓகே, மிக சிறப்பு. ஆனா இந்த கேளக்கியர் இப்படி ஒரு மாற்றம் பண்ணுவார் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நிச்சயமா.
பொதுவாகவே ஒரு கோவில் கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா ஒரு மூணு வருஷம் டைமிங் எடுத்துக்கும். நானுமே ஒரு மூணு வருஷம் கழிச்சு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
ஓகே.
பட் திடீர்னு ஐயா என்ன நினைச்சேன் அப்படின்னா, எல்லாருமே ஐயாவை பார்க்கணும் ஐயாவை பார்க்கணும் அப்படின்னு கேட்டாங்க.
நான் இந்த கற்பனையில நான் பார்த்த உருவத்தை ஒரு சிலை வடிக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். கோவில்னா வழிபாட்டுக்கு ஒரு சிலை வேணுமே, சரி நம்ம என்ன நான் என்ன கற்பனையில பார்த்தனோ அதை அப்படியே பென்சில்ல வரைவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பென்சில்ல வரைஞ்சேன்.
ம்.
திரும்ப ஒரு சித்தர்னா என்ன இருக்கும் அப்படின்னு நான் அவர் என்ன பார்த்தேன்னா மெயினா தலப்பாக இந்த முறுக்கு மீசை, இது ரெண்டும் மெயின்.
ம். ம், ம்.
பட் அவரோட கண் எப்படி இருக்குன்னு தெரியல, இதை என்னால் வரையவே முடியல.
ம்.
ஒரு ஆர்டிஸ்ட்டை கொடுத்து இந்த மாதிரி ஒரு சித்தர் நீங்க வரைங்க அப்படின்னு சொல்லிட்டு வரைஞ்சாரு.
ம். ம்.
வரைஞ்சதன் பிறகு இதை நீங்க கலரிங் பண்ணிருங்க, எனக்கு ஸ்கின் கலர்ல அடிச்சு இதை ஒரு போட்டோ மாதிரியே கொடுங்க, இதை நான் ஸ்தபதி கிட்ட கொடுக்குறேன், ஸ்தபதி இதை கற்சிலையா மாற்றுவாரு அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட போட்டோ பிரிண்டாவே உருவாக்கிட்டேன்.
ம். குடுங்க. ம். ஓகே.
அவர் வந்து சிவனுடைய திருவடியை பின்பற்றி வந்தங்காட்டி கழுத்துல ஒரு ருத்ராட்ச மாலை போடுங்க அப்படின்னு போட்டிருந்தாரு.
ம், ம்.
ஓகே, நெத்தியிலையுமே கூட சிவனுடைய அந்த திலகம் வைங்க அப்படின்னு, ஆமா திலகம் நீங்க வைங்க, அதுவும் நல்லா இருக்கும்.
ம். சிவனுக்கு வைக்கக்கூடிய திலகம் வந்து அவருக்கு. அ. ம்.
இந்த தலப்பாக ரொம்ப மஸ்ட், தலப்பாக தான் நான் பார்த்தேன்.
ம். ம்.
நான் பார்த்ததுலையுமே அவர் ஒயிட் கலர் தலப்பாக கட்டியிருந்தார், நான் கிரீன் கலர் கட்டியிருக்கேன், இவ்வளவுதான் வித்தியாசம்.
ம்.
நான் முருகனுடைய பக்தர் அப்படிங்கிறங்காட்டி கலர் நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம். ம். ம்.
அப்புறம் ஐயா இந்த மாதிரி சொல்லிட்டு இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் ஸ்தபதி கிட்டையும் இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
ம், ம்.
ஐயா ரெண்டாவது இந்த சிலைங்கிறது வந்து ஆதி சிலை அப்படின்னு நம்ம பேர் வச்சிருக்கோம். ஏன் இது ஆதி சிலை அப்படின்னா, நம்ம ஒரு பெரிய சிலை ஆறு அடிக்கு வடிக்கிறோம்னா முதல்ல நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரிசல்ட் வருதா, இந்த சிலை நம்ம நினைச்ச மாதிரி வந்திருக்கா அப்படின்னு நமக்கு ஒன்று ஐடியா வேணும்.
ம். வருதா? ஆ.
அதுக்கு ஒரு மினியேச்சர் செய்யணும்.
ம், ம்.
இந்த சிலையை செஞ்சு இதை நம்ம ஆஃபீஸில் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஆஃபீஸில் வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டதான் இருபத்தி ஏழு அங்குலத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்காகவே இந்த சிலையுமே ஆகம விதிப்படி ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கோம்.
சிறப்பு. ம். Super, super.
ஆனால் அன்பார்ச்சுனேட்லி கேளக்கியரோட அற்புதம் மிக அற்புதமா அப்படியே அவர் ஆழ்ந்த தவத்துல இருக்கிற மாதிரி கண்களை மூடிய நிலையில இந்த போட்டோ உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க இந்த வீடியோ கீழே அப்லோட் பண்ணுங்க.
ம். ம். கண்டிப்பாங்க.
உண்மையாலுமே மிராக்கல். இப்படி ஒரு போட்டோ நான் பார்த்ததே இல்லை. நான் என்ன கனவுல பார்த்தேனோ அதை அப்படியே தத்ரூபமா அவர் வடிச்சிருந்தார்.
ம்.
அவ்வளோ ஆச்சரியம்,
சபதி வந்து நீங்க சொன்ன அந்த இதெல்லாம் வந்து கரெக்ட்டா உள்வாங்கி பண்ணியிருக்காங்க.
உள்வாங்கி பண்ணியிருக்கிறாரு.
ம்.
அப்படி எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. இதுல என்ன அப்படின்னா, அந்த சிலை பார்க்கிற ஒரு நாலு பேர் பார்த்தா நாலு பேருக்கும் நாலு விதமா தெரியுது. அதான் நான் சிரிக்கிறாரு அப்படின்னு நான் சொல்றேன், நீங்க நீ உங்களை கேட்டா இல்லைங்க அவர் தவ நிலையில இருக்கிறார், அவர் எங்க சிரிக்கிறாரு அப்படின்னு.
ஓகே. சிரிக்கிறாரு அப்படின்னு.
நம்ம ரெண்டு பேரும் இப்படி கான் பேசிக்கிட்டு இருந்தா இன்னொருத்தர் கூப்பிட்டாங்க, உங்களுக்கு என்ன மாதிரி தெரியுது இந்த சிலை அப்படின்னு கேட்டா, இவர் கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரி இருக்குது, ஏன் சிரிக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காங்க சார், சிரிக்கிற மாதிரி தான் சார் தெரியுறாரு அப்படின்னு கேட்டா, இன்னொருத்தரை கூப்பிட்டு கேட்டா கண்ணு ஓப்பன்ல இருக்கிற மாதிரி தான் இருக்குது, நீங்க கண்ணு மூடி இருக்கிறாருன்னு சொன்னீங்க சார், கண்ணு க்ளோஸ்ல தான் சார் இருக்கு, அவர் தவ நிலையில இருக்கிறார், நல்லா பாருங்கன்னா, இல்ல அவர் என்ன டைரக்டா பாக்குற மாதிரி தான் இருக்கு, லைட்டா கண்ணை மூடுன மாதிரி இருக்கு அப்படின்னா.
ம், ம். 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 ம்.
நாங்க நாலு பேர் பாக்குறோம், ஒரே சிலை நாலு பேருக்கு நாலு விதமா பதில் சொல்றாரு ஐயா.
சோ அப்ப வந்து ஒரு நான் பல டைமென்ஷன்ல இருக்காரு அவர்.
பல டைமென்ஷன்ல இருக்கிறார். நான் சூட்சுமம் என்னன்னா, நான் கனவுல பார்த்த அவர் வந்து நார்மல் நம்மள மாதிரி கை விரல்கள் அவருக்கு அப்படி இல்லை.
ம். ம், ம்.
ஒருவேளை அந்த ஒளியின் பிளர்ல எனக்கு அப்படி தெரிஞ்சுதா அப்படிங்கிற மாதிரி.
ம்.
ஆனா விரல் பார்த்தா அவருக்கு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
இதுலயும் ஒரு சூட்சுமம் வச்சிருக்கேன், நீங்க கோவிலுக்கு வந்து அந்த விரல்கள் எத்தனை அப்படின்னு நீங்க எண்ணி பாருங்க.
கண்டிப்பா.
ரெண்டாவது, முடிச்சிடுறேன்.
ம்.
இந்த சிலை வந்து ஒரு சக்தி மிகுந்த சிலையா மாறணும் அப்படிங்கிறதுக்காக.
ம்.
ஏன்னா kelakiyar siddhar அப்படிங்கிற ஒரு பேரு இன்னைக்கு ஒன்னே கால் கோடி பக்தர்கள் கேளக்கியர் சித்தருக்காக உருவாயிருக்காங்க.
ம். ம்.
எனக்கு இது பயங்கர மிராக்கள். ரெண்டாவது, எந்த கடவுளுக்குமே இப்படி ஒரு வரலாறு இல்லை. ஒரு ஆறு மாதத்திற்குள்ளாக கோவில் கட்டி எழுப்புறதுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய விஷயம்.
ம். கண்டிப்பா.
நாங்களே என்னுடைய சக்திக்கு நம்மளால இடமே வாங்க முடியாது, ஒரு சென்ட் கூட வாங்க முடியாது நம்ம கெப்பாசிட்டிக்கு.
<laughs>
அதனால இந்த கோயில் எப்படி கட்ட போறோம் அப்படிங்கிற ஒரு திகச்சு போயிருந்தேன்.
ம்.
அதன் பிறகு ஐயா இவ்வளவு பேர் வாழ்க்கை மாத்தினவர் அவருக்கு உண்டான கோயில் அவர் கட்டிக்க மாட்டாரா, இதுல நான் ஏன் இதுல வசனப்படணும், நான் வசனப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, நான் அப்புறம் ஃப்ரீயா விட்டுட்டேன், அவர் கண்டிப்பா அதை கட்டுவாரு அப்படின்னு விட்டுட்டேன்.
ம்.
அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஈரோட்லேயே அவுட்டர் போயிட்டேன்.
ஓகே.
ஏன்னா எங்க எனக்கு முப்பது லட்ச ரூபாய்க்கு இடம் கிடைக்குதோ ஏக்கர், அங்க மட்டும்தான் என்னால் கோயிலை ஸ்தாபிக்க முடியும். அதனால அறுபது கிலோமீட்டர் அவுட்டர் போயிட்டேன்.
ஓகே.
அது அதர் டிஸ்ட்ரிக்ட் அதர் ஸ்டேட்டே வந்துருச்சு.
<laughs>
அதன் பிறகு திடீர்னு ஒரு நாள் இந்த சிலை உருவாகிட்டு இருக்கிறப்ப எதாச்சும் ஒருத்தரை சந்திக்கிற, அந்த ஊர்ல இருந்து ஒரு பதினோரு பேர் வந்தாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஐயாவை எங்க ஊர்ல வைங்க, ஃபுல் சப்போர்ட் எங்க ஊர்ல இருந்து நாங்க பண்றோம் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
எனக்கு என்னடா இது இப்படி ஒரு மிராக்கள் நடக்குது, இத்தனை பேர் ஆச்சரியமா இருக்கு, எங்க இடத்துல நீங்க வைங்க அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பா கேட்குறவங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. ம்.
என்ன நடக்குதுங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி ஐயாட்ட கேட்போம் அப்படின்னு கேட்குறப்ப இடம் ஓகே, எல்லாம் ஓகே, போர் போடணும், இப்படியே தீயா வேலை செய்யறாங்க அந்த ஊர் மக்கள்.
ம்.
அப்படி சார் உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு பயங்கரமா வேலை செய்யறாங்க. சர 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 சரன்னு நம்ம ஷெட்டு போட்டுடலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இப்போ டைம் இல்லை, நமக்கு தேவை மூணு மாதத்திற்குள்ள மொத்த வேலையை முடிக்கணும்.
ம்.
ஷெட்டு போடுவோம், கீழே எல்லாமே பார்க்கிங் டைல்ஸ் ஓட்டுவோம், எவ்வளோ சீக்கிரமா எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் வேலை முடிக்கணுமோ முடிச்சு சிலையை பிரதிஷ்டை பண்ணி ஐயாவை எல்லாருக்கும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க.
இன்ட்ரடியூஸ் பண்ணணும்.
ரெண்டாவது இதுல இன்னொன்று, இந்த kelakiyar siddhar நமோ நமகங்கிற மந்திரமே இவ்வளோ வைபை கிரியேட் பண்ணிருச்சு. இந்த கோவில் இதை தாண்டி வைப்ரேஷனா இருக்கணும்.
கண்டிப்பா. ஏன்னா எங்களோட எதிர்பார்ப்பே அதுதான். ஸோ இன்னும் மக்கள் வந்து நிறைய கேள்விகள் வந்து எப்போ வரப்போறாரு, எப்போ அவர் வழிபடணும், அந்த மாதிரி தான் நிறைய கமெண்ட்கள்லாம் வந்து நான் பார்த்தேன். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் நிறைய இடத்துல கொடுத்துருந்த இடத்துலையும் நம்மளுடைய சேனலில் கொடுத்துட்டு கமெண்ட்ஸ் ஃபுல்லாக அப்படி தான் இருந்தது. அவரை பார்க்கணும், அவரை பார்க்குறதுக்காக நான் ரெடியாக இருக்கும், டெய்லி அந்த ஏர்லி மார்னிங் வந்து அந்த விளக்கேற்றி வழிபட்டுருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் அந்த சிலையோட அகலம் நீளம் எவ்வளோ தூரம் இருக்குது, என்ன காரணம், அதில் ஏதாவது சயின்டிஃபிக்காக ஏதாவது விஷயங்கள் அதெல்லாம் இருக்குங்களா?
எஸ்,
அது மக்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள்.
ஓகே. முதல்ல இந்த கோவில்ல என்னென்ன வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா மூன்று பிரதானம்.
ம். ம். ம்.
ஒன்று kelakiyar siddhar, ரெண்டாவது இவர் வந்து சிவனுடைய திருவடியை பின்பற்றி வந்தவர்.
ம்.
அப்ப சிவனை குறிக்கக்கூடிய ஏதாவது ஒண்ணு நம்ம கோவில்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
ஓகே. ம்.
அதனால ஒரு நந்தீஸ்வரர் வைப்போம் அப்படின்னு.
ம்.
ஒரு நந்தியுமே இரட்டை நந்திகள் வச்சு வழிபாடு பண்றதுங்கிறது ரொம்ப ரேர், நாம அதை செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இரட்டை நந்திகள் நம்ம கோவில்ல வச்சிருக்கோம்.
ம். ஓகே. ம்.
ரெண்டாவது, நான் வந்து மிகச்சிறந்த பக்தன். எனக்கு முதன் முதல்ல அவர் காட்சி கொடுத்ததுமே சஷ்டி அன்னைக்குமே காட்சி கொடுத்தார்.
ம்.
யாருக்கெல்லாம் கனெக்டே ஆகலை அப்படின்னு சொல்றவங்களாம் சஷ்டியில மந்திரம் சொல்லி கனெக்ட் ஆனவர்கள் உண்டு.
உண்டு. ஓகே.
அப்ப முருகனுடைய ஏதாவது ஒரு விசேஷம் இந்த நம்ம கோவில்ல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு முருகனுடைய வேல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அதுதான் என்ட்ரன்ஸ்லயே உள்ள வந்த உடனே நீங்க முருகனுடைய வேலை பார்த்துட்டு தான் உள்ளேயே வருவீங்க.
ம். வருவீங்க. ஓகே.
ரெண்டாவது, ஒரு பொருள் என்ன மெட்டல்ல இருக்கிறங்கிறத பொறுத்து அதோட சக்தியுமே ஒவ்வொருத்தங்களுக்கு தகுந்த மாதிரி மெட்டல் மாறும்.
நிச்சயமா.
இப்போ உங்களுக்கு வந்து கோல்டா இருக்கலாம், எனக்கு பித்தளையா இருக்கலாம்.
ம். ம்.
அப்படிங்கிறப்ப எனக்கு வந்து பித்தளை வந்து ரொம்ப பவர்ஃபுல். அதனால ரெண்டு விஷயம் இதில் முடிவு பண்ண, ஐயாவுக்கு பூஜை ஜாமான்கள் எதுவுமே எவர் சில்வர் வாங்குறது இல்லை அப்படின்னு பூஜை ஜாமான்கள் அத்தனையும் பித்தளையில வாங்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது, அந்த வேல் முப்பத்தி அஞ்சு கிலோ இடையில வச்சிருக்கோம், தூக்கவே முடியாது.
அப்பா! ம்.
யாராவது தூக்கிட்டு போகணும்னு நினைச்சா கூட தூக்கிட்டு ஓட முடியாது அப்படிங்கிற பயங்கர வெயிட், பயங்கர ஷார்ப்பு, நல்ல கூர்மையாக வச்சிருக்கோம்.
<laughs> அந்த அளவுக்கு வெயிட்டா நல்லா பண்ணிரு ம்.
முருகனுடைய வேல் என்ட்ரன்ஸ்லேயே வச்சிருக்கோம்.
ம்.
ரெட்டை நந்திகள் வச்சிருக்கோம். பதினொன்னாம் தேதி மே மாதம் இதனுடைய பிரதிஷ்டை விழா வச்சிருக்கோம்.
ஓகே.
இந்த பதினொன்னாம் தேதி அப்படின்னு வச்சது வந்து பதினொன்று அப்படிங்கிறது ஒரு லாபஸ்தானம்.
ம்.
இந்த பதினொன்னையே மறுபடியும் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பதினோரு வகையான தீர்த்தங்கள் கொண்டு வந்து ஐயாவுக்கு அபிஷேகம் பண்றோம்.
ம். ஓகே. என்ன வகையான தீர்த்தங்கள் அது?
இந்த தீர்த்தங்கள் எங்கிருந்து எடுக்கிறோன்னா, இமயமலையில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோயில்கள் எல்லாத்துலயும் தீர்த்தம் எடுக்கிறோம் அப்படின்னு நம்மளுடைய நண்பர் ஒருத்தர் வந்து திரிவேணி சங்கமத்துக்கு இப்போ போயிருந்தார், மகாயா கும்பமேளாவுக்கு போயிருந்தார்.
ம். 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 ஓகே. கும்பமேளாக்கா?
நீங்க அங்கிருந்து தீர்த்தம் கொண்டு வாங்க அப்படின்னு திருக்கைலாய தீர்த்தம், காசி தீர்த்தம், அப்படியே கீழே கங்கை தீர்த்தம், அயோத்தி தீர்த்தம், கங்கா யமுனா சரஸ்வதி திரிவேணி சங்கம தீர்த்தம், அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா திருப்பதி ஏழுமலையான் தீர்த்தம், எங்க ஊர்ல பவானில சங்கமேஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்கு.
ம். ம். திருவேஸ் திருப்பதி. ம். ஆமா. ரொம்ப பவர் பிரசித்தி பெற்ற ஆலயம்.
எஸ், மேல எப்படி மூன்று ஆறுகள் சங்கமிச்சு திரிவேணி சங்கமோ, சவுத்துலயுமே திரிவேணி சங்கமம் இங்கேயும் இருக்கு.
ம். இங்கேயும் இருக்கு. ம்.
இங்க வந்து பவானி ஆறு, காவிரி ஆறு, அடியில இருந்து ஆகாய கங்கை ஆறு, இங்க ஒரு திரிவேணி சங்கம் இருக்கு.
ம்.
அங்க சங்கமேஸ்வரர் ஆலயத்திலிருந்து அந்த தீர்த்தம் எடுத்தோம். திரும் திரும்பது திருச்செந்தூர் முருகனுடைய தீர்த்தம்.
ம்.
உங்களுக்கு செல்வம் வேணும் அப்படின்னா அது திருச்செந்தூர் முருகன் தான். ரெண்டாவது நமக்குமே சிறப்பம்சம் முருகன் தான். அதனால முருகன் கோவிலிருந்து ஒன்று எடுத்தோம். அடுத்து கேரளாவில இருந்து மணிகண்டனுடைய ஐயப்ப தீர்த்தம் எடுத்தோம்.
Okay, okay.
திரும்ப ராமேஸ்வரத்திலிருந்து தீர்த்தம் எடுத்தோம். இப்படி பதினோரு இடங்கள்ல இருந்து தீர்த்தங்கள் எடுத்து அவருக்கு ஐயாவுக்கு அபிஷேகம் பண்றோம்.
எடுத்திருக்கீங்க.
ரெண்டாவது ஒன்று தீர்த்தம், இன்னொன்று பிரசாதம்.
ம்.
இந்த பிரசாதம் மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த பிரசாதம் கொடுக்கறதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா?
ம். ம்.
இது எப்படி நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க அப்படின்னா, இப்ப பழனியில பஞ்சாமிர்தம் கொடுக்குறாங்க.
ஆமா.
நீங்க கோவில்ல வாங்குற பஞ்சாமிர்தத்துக்கும் கடையில வாங்குற பஞ்சாமிர்தத்துக்கும் நீங்க நினைச்ச வீட்டிலேயே பஞ்சாமிர்தம் செய்யலாம்.
செய்யலாம்.
ஆனா இதற்கு சக்திகள் மாறுபடும்.
நிச்சயமா.
முறையா ஒரு பஞ்சாமிர்தம் கோவில்ல இருந்து வரும்போது பேர் தான் அதுக்கு பேர் பிரசாதம்.
பிரசாதம்.
வீட்டுல செஞ்சா சாப்பாடு, கோயில்ல செஞ்சா அது பிரசாதம்.
ம். பிரசாதம்.
அப்ப அந்த பிரசாதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, அந்த கோவில்ல சிலை இருக்கு இல்லையா, அந்த சிலைக்கு தான் சக்தி உண்டு. நான் ஒரு அண்டா நிறைய இப்ப பிரசாதம் பஞ்சாமிர்தம் வச்சு இந்த பஞ்சாமிர்தத்தை எடுத்து முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகம் பண்ணப்பட்டதுல இருந்து அப்படியே வலிச்சு இதை அண்டால போட்டு இதை மக்களுக்கு தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்.
டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும்.
இதற்கு பேர் தான் பிரசாதம். நான் வீட்டிலேயே செய்யறதுக்கு பேர் பிரசாதம் இல்லை.
நிச்சயமா. கண்டிப்பா கிடையாது.
அப்ப நான் என்ன சாமிக்கு அபிஷேகம் பண்ணி அதை கொடுக்கறனோ அதுதான் அபிஷேகம், அதுதான் பிரசாதம். அதனால ஆஹ் இதுல இருந்து நாம பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், தேன் அபிஷேகம், சீயக்காய் அபிஷேகம் முதற்கொண்டு சந்தன அபிஷேகம், பதினாறு வகையான அபிஷேகங்கள் செஞ்சு இதையும் மக்களுக்காகவே கொடுக்குறோம்.
அப்பதான் மக்களுக்கு அந்த பவர் அதெல்லாம் கிடைக்கும் எல்லாமே. ம். கொடுக்குறோம்.
தீர்த்தங்களும் பதினோரு தீர்த்தங்களும் கலக்கப்பட்டு அந்த அபிஷேகம் முடிச்சு அதையும் மக்களுக்காகவே கொடுக்குறோம்.
சூப்பர்.
ரெண்டாவது, சாதாரண ஒரு திருநீர் அப்படின்னு அதை சொ அவ்வளவா சொல்லாம இந்த திருநீருமே கூட திருநீர் அபிஷேகம் ஐயாவுக்கு பண்றோம்.
ம்.
அந்த திருநீரை தான் மக்களுக்கே கொடுக்குறோம். நான் என்ன நினைச்சேன்னா, இந்த திருநீர்ல எல் அளவும் கெமிக்கல் எதுவுமே கலக்கக்கூடாது.
ம்.
நம்ம கோசாலையில இருந்து நாமளே தயாரிச்சு அதை நாமளே அபிஷேகம் பண்ணி அந்த திருநீரை மக்களுக்கு கொடுப்போம்.
மக்களுக்கு கொடுப்போம்.
நீங்க இது வரைக்கும் உங்க லைஃப்லயே இந்த இப்படி ஒரு திருநீரை நீங்க ருசிச்சிருக்கவே மாட்டீங்க. நீங்க சாப்பிடலாம், தைரியமா சாப்பிடலாம். ஒரு எரு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எரிச்ச சாம்பல் உங்களுக்கு இருக்கும். அதே சாம்பல் வண்ணத்திலேயே இருக்கும். இதுதான் ஒரிஜினல், எந்த கலப்படமும் பண்ணாதது.
நிச்சயமா.
இப்படி ஒவ்வொரு விஷயமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, ஒரு கோவில் அப்படின்னா எதற்காக? இப்ப நான் எதுக்கு கோயிலுக்கு வரணும்? அதான் மந்திரம் சொன்னாலே ஐயாவே கனெக்ட் ஆகுறாரு.
கண்டிப்பா. என்னோட அடுத்த கேள்வி அதுதான். எதற்காக கோயில் வரணும்? அந்த கோவில்ல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு?
இருக்கு, நான் ஏன் கோயிலுக்கு வரணும்? இந்த கேளக்கியரை இதை தான் உடைச்சார்.
ம்.
நீங்க இருக்கிற இடத்துல இருந்தே கூப்பிடுங்க அப்படின்னு எல்லாரும் இருக்கிற இடத்துல கூப்பிட்டு kelakiyar கனெக்ட் ஆயிட்டார்.
ம்.
இன்னைக்கு கோவிலுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா என்ன கிடைக்கும் அப்படின்னா, இப்ப நான் சொன்ன இது எல்லாமே எக்ஸ்ட்ரா. இதை தாண்டி ஒரு கோயில் அப்படின்னாலே கோ இல், கோ என்றால் அரசன், இல் என்றால் அவன் இருக்கின்ற இல்லம், அரசன் வாழ்கின்ற இல்லம்.
இல்ல. இல்ல. ம்.
அப்ப இந்த இல்லத்துக்குள் நீங்க வந்த உடனே ஒரு வைப்ரேஷன் உங்களை இழுக்கணும். அப்ப இங்க ஒரு சக்தி பீடத்தை தான் நான் உருவாக்குறேன்.
ம்.
இதை நான் சக்தி நிலையம் அப்படின்னு தான் சொல்றேன். இல்லையா உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயிற்சி பட்டறைன்னு தான் நான் சொல்றேன்.
ம்.
இப்ப நான் இங்க சக்தி எப்படி ப்ரொடியூஸ் பண்றேன் அப்படின்னா, இந்த சிலைக்கு அடியில இமயமலையிலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு முப்பத்தி ஐந்து வகையான மூலிகைகள், அதுல கோமதி சக்கரம், வாஸ்து பொருட்கள், மரகத நாணயம் முதற்கொண்டு இமயமலையில் கிடைக்கக்கூடிய தீர்த்தம், பாறை, கற்கள், அங்க கிடைக்கக்கூடிய உப்பு, இவ்வளவும் முதற்கொண்டு பொண்ணு, ஆமா பொண்ணு, வெள்ளி, ஐம்பொண்ணுமே போடுறோம், பஞ்ச லோகம் போடுறோம், நவதானியங்கள் போடுறோம், திருநீர் போடுறோம், எல்லாமே கிட்டத்தட்ட நாலு அடிக்கு பீடம் கட்டி இந்த நாலு அடிக்கு ஃபுல்லா சக்தி வாய்ந்த பொருட்கள், இது இல்லாம பழைய நாணயங்கள், இது எல்லாமே போட்டு இதன் மேல அஷ்டபந்தனம் வச்சு ஐயாவை இதற்கு மேலதான் நாலு அடிக்கு மேலதான் பிரதிஷ்டையே பண்றோம்.
ம். அவர பிரதிஷ்டை பண்ணீங்க. வெள்ளி. ம். சக்தி வாய்ந்தது. ம். Super, super, super.
இப்போ மூணு, அதாவது kelakiyar siddhar, இரட்டை நந்திகள், முருகனுடைய வேல், இந்த மூணையும் ஒரு காப்பர் கம்பி கொண்டு மூணையும் ஒன்னோட ஒண்ணு லிங்க் பண்றோம்.
ம்.
இந்த சக்தி பிரபஞ்சத்திலிருந்து இந்த வேல் இழுத்த உடனே இதை நந்திக்கு பாஸ் பண்ணும், நந்தி வந்து ஐயாவுக்கு பாஸ் பண்ணுவார், ஐயா பிரபஞ்சத்தை வான் ஆகாயம் அப்படிங்கிறதுல இருந்து டைரக்டா சக்தி இழுக்கும். இதை மாதிரி ஐயாவுக்கு மேலையும் சில பொருட்கள் வச்சிருக்கோம்.
ம்.
இப்படி பிரபஞ்சத்திலிருந்து சக்தி இழுத்து ஒரு வைஃபை அலையை ஸ்ப்ரெட் பண்ணா இந்த ரூம் ஃபுல்லா எப்படி ஸ்ப்ரெட் அடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம கோவில சக்தி வாய்ந்ததை மாற்றிருக்கோம்.
மாத்திருக்கீங்க.
கோயிலுக்கு ஒரு மனுஷன் எதுக்கு வரான்னா, என்னால் வீட்டில் இருக்க முடியல, எங்கேயாவது போய் நான் அழுவணும், இல்லைன்னா எங்கேயாவது போய் அமைதியாக உட்காரணும், இந்த அமைதியை தேடி தான் வரான்.
நிம்மதி தேடி வராங்க.
அதனால முதல்ல இது ஒரு தியான பீடம். நீங்க வாங்க, அமைதியா உட்காருங்க. நீங்க என்ன எதிர்பார்த்து வந்தீங்களோ நூறு சதவீதம் ஐயா உங்களுக்கு கொடுப்பார். இந்த மந்திரமே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும்.
ம்.
இந்த மந்திரம் ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறவங்க நம்பி வாங்க, இந்த கோயில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். இல்ல சார் என் மனசை அப்பயுமே அமைதிப்படுத்த முடியல அப்படின்னா நேரில் வருகிற எல்லாருக்கும் கேளக்கியர் சித்தரின் இரண்டாவது மந்திரம் அறிவிக்கப்படும்.
ம்.
இதுல ஹைலைட்டு இந்த ரெண்டாவது மந்திரம் தான்.
ஹைலைட்டே அதுதான். எல்லாரும் மக்கள் வெயிட் பண்றதே அதுக்காக தான்.
எப்ப ரெண்டாவது மந்திரத்தை சொல்லுவீங்க? நான் ஐயாட்ட அதான் ப்ராமிஸ் பண்ணேன், நான் கோவில் கட்டிட்டு இந்த மந்திரத்தை நான் கொடுத்துட்றேன்.
ம்.
நமக்குமே லைஃப்ல ஒரு டார்கெட் இருக்கணும், அப்பதான் வேலை செய்வோம்.
ம். இப்போ நீங்கள் இந்த முதல் மந்திரம் ஓம் கேளக்கிய சித்தர் நமோ நமக்கு சொன்னால் போதும், அது வந்து நிறைய மாற்றங்கள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முதல் முதல்ல அனௌன்ஸ் பண்ணீங்க. ஸோ நிறைய பேர் அதை பயிற்சி பண்ணி நிறைய விஷயங்கள் அடைஞ்சது. கடன் அடைச்சேன்னு சொன்னாங்க, பணம் இல்லாமல் இருந்தால் பணம் வந்துருச்சுன்னாங்க, நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் நடந்ததுன்னாங்க. இப்போ இந்த இந்த இரண்டாவது மந்திரத்துக்கு எந்த அளவுக்கு சக்திகள் உண்டு, அதனால என்ன மிராக்கிள்ஸ் நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய metro peep வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள்.
நான் டைரக்டா ரெண்டாவது மந்திரம் மட்டும்தான் எப்போதுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னுடைய இந்த அசுர வளர்ச்சிக்கு காரணமே இதே மந்திரங்கள் தான்.
மந்திரங்கள் தான். ம்.
நீங்க நினைச்சு பாருங்க, யாரா எப்படியாவது கேள்விப்பட்டிருப்போமா? ஒரு ஆறு மாதத்துல டிசம்பர்ல வந்து இன்டர்வியூ பண்ணோம், கட்ட போறேன்னு சொன்னோம்.
கண்டிப்பாக. ம்.
இன்னைக்கு மார்ச்ல வந்து கோயில் கட்டிட்டோம் அப்படிங்கிற மிகப்பெரிய மாற்றம்.
கோயில் பற்றி
ஒரு மூணு மாத காலங்கள்ல கோயில் கட்டுறதுங்களா சாத்தியம் இல்லாத விஷயம்.
கண்டிப்பாக. அதாவது கல்யாணம் இந்த வீ வீடு கட்டுப்பா கல்யாணத்தை பண்ணி பாருன்னு சொல்லுவாங்க, பழமொழியே உண்டு.
வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாரு, பழமொழி உண்டு,
அதோட வந்து பிராத்தம் இருந்தால் தான் கோவிலே கட்ட முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
கட்ட முடியும்.